நிச்சயமா நான் என்ன சொல்றேன்னா, பிரச்சனைகளின் அடிப்படையில் நம்ம சில கேள்விகளை கேட்கிறோம். ஆனா பிரச்சனைகளை தீர்த்து வைக்காத, இப்ப தீர்த்து வைக்க முயலாத, இல்ல தீர்த்து வைப்பதற்கான காரணங்களை ஆராயாதப்போ நிச்சயமா அதுக்கான முடிவை நம்ம மாற்ற வேண்டிய தேவை இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா இது ஒரு எச்சரிக்கை தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து
சார், வெளிப்படையா திமுக தான் நான் ஓட்டு போட்டேன். ஆனா வந்து
ஆமா, நான் ஓட்டு போட்டேன். ஏன் ஓட்டு போட்டேன்னா மாறணும்னு நினைச்சேன், மக்களோட பிரச்சனைகள் சரியாகணும்னு நான் நினைச்சேன். ஆனா இது தொடர்ந்துட்டே இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கிறத நான் வந்து பாக்குறேன்.
தலித் மக்களுக்கு எதிரான ஆட்சியா திமுக இருக்குன்னு சொல்லி சமூக நீதி ஆட்சின்னு முன்னாடி திமுக பாராட்டுறது ரஞ்சித் தான். இப்போ ஒரு சில சம்பவங்கள் நடக்குமே உடனே திமுக தலித் மக்கள், அப்போ நீங்கள் உங்களோட அடையாளம் என்ன? புரட்சின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ஒரு மக்களுக்கு மட்டும் தான் நீங்கள் பேசுறீங்க. உங்கள் புரட்சியை உங்கள் ஜாதி மட்டும் தான் நீங்கள் காமிச்சிடுறீங்க. அப்போ எங்களை மாதிரி ஆளுகளை இந்த மாதிரி கருத்துக்களை பேசுனா எங்களை வந்து சாதி வெறியன்றீங்க. இப்போ உங்கள் மக்களுக்கு போராடுங்க, குரல் கொடுங்க, உங்களுக்கு எந்த ஆட்சி ஆதரவாக இருக்கோ நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் நீங்கள் சொன்னதை நீங்களே திரும்ப பெறுவது இது ஒரு அரசியல் தான். இது ஒரு அரசியல். ரஞ்சித்தை பதிஞ்சுக்கிறதுக்கு பேசுகிற அரசியல். திமுக எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எல்லாருக்குமே பொதுவான கட்சியாக தான் திமுக இருந்திருக்கு. தேவமார் கூட திமுக மேலே அதிக கோவப்படுறதுக்கு அவன் அந்த தலித் சார்ந்த மக்களுக்கு திமுக என்னைக்குமே வந்து ஒரு நடுநிலையாக உனக்கு இருக்க கட்சி. அதனால தான் தேவமார் கூட அதிகமாக கோவப்படுவாங்க திமுக மேலே. அப்படி ஒரு கட்சியாக தான் இருந்திருக்கு. திமுக குறை சொல்ல முடியாது. எப்படி அதிமுக தேவமாருக்கு ஆதரவான கட்சியான்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி திமுக கண்டிப்பான முறையில் சிறுபான்மை மக்கள், தலித் மக்களுக்கு மிகப்பெரிய ஆதரவான கட்சின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால தான் தேவமார் பூரா அதிமுக பக்கம் நின்ற காரணமே சில விஷயங்கள் எங்களுக்கு வந்து முரண்பட்டு போருக்குது. அப்படிப்பட்ட திமுகவை வந்து ரஞ்சித் குத்தம் சொல்றதை அந்த மக்களுக்கு அவர் எதிர்ப்பானவங்க குத்தம் சொல்றதை ஏற்றுக்கிற முடியாது. திருமாவளவனுக்கு அந்த கூட்டத்தில் கலந்து கூடாதுன்னு சொன்னாலே ரஞ்சித் மேலே பயம் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம். அந்த பேரணியை கண்டுக்கவே கூடாது. அந்த பேரணியை பற்றி பேசாமல் இருந்தால் திருமாவளவன் ரஞ்சித்துக்கு பயப்படலை, ரஞ்சித் மேலே பயம் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம். அவங்க வராங்க, அவங்க மக்கள் வராங்க, நம்ம அதை பற்றி நம்ம நிறைய பேச முடியாது. ஆனால் அவர் வளர்த்து விட்டதானே, திருமாவளவன் வளர்த்து விட்ட ரஞ்சித் தான் இன்னைக்கு வளர்ந்து மிகப்பெரிய சக்தியாக மாறி எதிர்த்து நிற்கிறாருன்னா அது இன்னைக்கு அரசியல் சூழ்ச்சினாலும் இது நடக்கும், நடக்கத்தான் செய்யும். இது ஒரு தலைவன் நிரந்தரம் இல்லை உடைக்கிறாங்கன்னா இப்போ அங்கே உடைய ஆரம்பிச்சிருச்சு, அந்த தலைமை கலகலத்துருச்சுன்னு தான் அர்த்தம். தலித் மக்களுக்கு எதிரான ஆட்சியாக திமுக இருக்குன்னு சொல்லி சமூக நீதி ஆட்சின்னு முன்னாடி திமுக பாராட்டுறது ரஞ்சித் தான். இப்போ ஒரு சில சம்பவங்கள் நடக்குமே உடனே திமுக தலித் மக்கள், அப்போ நீங்கள் உங்களோட அடையாளம் என்ன? புரட்சின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ஒரு மக்களுக்கு மட்டும் தான் நீங்கள் பேசுறீங்க. உங்கள் புரட்சியை உங்கள் ஜாதி மட்டும் தான் நீங்கள் காமிச்சிடுறீங்க. அப்போ எங்களை மாதிரி ஆளுகளை இந்த மாதிரி கருத்துக்களை பேசுனா எங்களை வந்து சாதி வெறியன்றீங்க. இப்போ உங்கள் மக்களுக்கு போராடுங்க, குரல் கொடுங்க, உங்களுக்கு எந்த ஆட்சி ஆதரவாக இருக்கோ நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் நீங்கள் சொன்னதை நீங்களே திரும்ப பெறுவது இது ஒரு அரசியல் தான்.
இது ஒரு அரசியல், ரஞ்சித்தை பதிஞ்சுக்கிறதுக்கு பேசுற அரசியல். திமுக எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எல்லாருக்குமே பொதுவான கட்சியாக தான் திமுக இருந்திருக்கு. தேவமார் கூட திமுக மேல அதிக கோவப்படுறதுக்கு அவன் அந்த தலித் சார்ந்த மக்களுக்கு திமுக என்னைக்குமே வந்து ஒரு நடுநிலையா உனக்கு இருக்க கட்சி. அதனால தான் தேவமார் கூட அதிகமாக கோவப்படுவாங்க திமுக மேல. அப்படி ஒரு கட்சியாக தான் இருந்திருக்கு. திமுக குறை சொல்ல முடியாது. எப்படி அதிமுக தேவமாருக்கு ஆதரவான கட்சியான்னு சொல்றாங்களோ அதே மாதிரி திமுக கண்டிப்பான முறையில் சிறுபான்மை மக்கள், தலித் மக்களுக்கு மிகப்பெரிய ஆதரவான கட்சின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால தான் தேவமார் பூரா அதிமுக பக்கம் நின்ற காரணமே சில விஷயங்கள் எங்களுக்கு வந்து முரண்பட்டு போருக்கு. அப்படிப்பட்ட திமுகவை வந்து ரஞ்சித் குத்தம் சொல்றதை அந்த மக்களுக்கு அவர் எதிர்ப்பானவங்க குத்தம் சொல்றதை ஏற்றுக்கிற முடியாது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.